ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் திருவிழா வைக்கலைன்னு சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா போன வாரமே கூட்டம் போட்டு இந்த வாரம் திருவிழா அப்படின்னு சொல்லி திருவிழா அறிவிச்சிட்டாங்க. திருவிழானா நம்ம என்னென்ன கலெக்ஷன்லாம் தேவைப்படும்னு உங்களுக்கு தெரியல. புது ட்ரெஸ் வாங்கணும், புதுசாக செயின் வாங்கணும், புதுசாக நெக்லஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பாடு எங்கள் வீட்டுக்காரர் அந்த பாடு படுத்திட்டோங்க. சரி வாங்க போய் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டுட்டோங்க, வாங்க போய் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு. அதுக்குள்ளே அவர் சொல்லிட்டாருங்க, ஏன்டி இன்னும் எனக்கு சம்பளமே போடல, உனக்கு அதுக்குள்ளே பாசி தோடு எல்லாம் வாங்கணும்னு ஆசை வந்துருச்சா அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. நான் அவருக்கு தெரியாமல் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சுருந்தேங்க. சரி வாங்க போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் நின்ன இடம் காரைக்குடிங்க. காரைக்குடியில் ஒரு கல்யாணி கவரிங்க, அங்கே போனோங்க. போய் செயின் நல்ல மாடலாக இருந்துச்சுங்க. எடுத்து ரேட்டு கேட்டால் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. நான் கொண்டு போனதே வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா நான் கொண்டு போன காசோட முந்நூறுரூவா அதிகமாக சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஜவுளி கடைக்குள்ள போனோங்க. ஜவுளி கடைக்குள்ள போனால் ஒரு சூப்பர் சாரீங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கிரே கலரு, பட்டு பட்டு சாரீ மாதிரி, ஆனால் காட்டனும் பட்டும் அப்படி கலந்த மாதிரி இருந்துச்சுங்க. சரி அந்த சாரீ எடுப்போம்னா அதை எடுத்து ரேட்டு கேட்டால் ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா சொல்கிறாங்க. சேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம், இருக்கிற சேலையை கட்டிக்குவோம் அப்படின்ட்டு பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிறோம்ட்டு பிள்ளைகளுக்கு எடுக்க போனோங்க. பிள்ளைகளுக்கு ஒரு என் பையனுக்கு ஒரு முந்நூறு முந்நூற்றி சில்லறையில் எடுத்தோம். ப பொண்ணுக்கு வந்து நானூற்றி இருபது ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. ஆயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சு போச்சா, மீதி ஐநூறுரூவா இருந்துச்சு. என்ன பண்ணோம்னா கல்யாணி கவரிங் கடைக்கு போனோங்க. போனால் அங்கே போய் ரேட்டு கேட்டால் எல்லாரும் எல்லாம் ஐநூறு அறநூறு எழுநூறு அப்படி தாங்க சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் செ இது செயின் வாங்கலை. அந்த கடையில் கேட்டதுக்கு அவ்வளோ ரேட்டு சொன்னாங்க செயின். இன்னொரு கடைக்கு அந்த கடைக்கு போய் நின்றுட்டு தான் கேட்டால் ஐநூறு அறநூறு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சுங்க, ரொம்ப நாளாக ஐம்பொன் கொலுசு போடணும்னு ஆசை. நான் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஐம்பொன் கொலுசு வாங்கித்தாங்க வாங்கித்தாங்க வாங்கித்தாங்கன்னு. அவர் திட்டிக்கிட்டே இருப்பார், அதான் வெள்ளி கொலுசு வச்சுருக்கே எதுக்கு ஐம்பொன் கொலுசு அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பார். அவர் இந்த டீ குடிச்சிட்டு வரோம்னு சொல்லிட்டு கடைக்கு போனாருங்க, பேக்கரிக்கு போனார். டக்குன்னு நான் என்ன பண்ணிட்டேன், ஐம்பொன் கொலுசு எடுத்துட்டேங்க. எடுத்து ரேட்டு கேட்டால் எனக்கு வந்து இரநூத்தி தொண்ணூறுங்க. என் பொண்ணுக்கு ஒன்று வாங்கினேன், நல்லா குட்டி அழகாக இருந்துச்சு. அதுக்கு ஒன்று வாங்கினா அதுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஐநூறுரூவாயை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு சரி ரெண்டு பேருக்கு மட்டும்தானே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேங்க. எடுத்தா எனக்கு எனக்கு ச எனக்கு சின்ன வயசுலேருந்து ப்ரேஸ்லெட் போடுறோன்னா ரொம்ப பிடிக்கும். ப்ரேஸ்லெட் போட ஆசை. வெள்ளியில் வாங்கி போட்டிருந்தேங்க. அது திடீர்னு அந்த இது ஒரு அது என்ன கொக்கி மாதிரி கொடுத்துருந்தது முறிஞ்சு வச்சுங்க. அதை கொண்டு கொடுத்துட்டு மாற்றிக்கிட்டேன் வேண்டாம் அப்படின்ட்டு. சரி வெள்ளியில தான் போட முடியலை, கோல்டில் தான் போட முடியலை, கல்யாணி கவரிங்களே அது போடுவோம்னு சொல்லி ஒரு பிரேஸ்லெட் ஒன்று எடுத்தேங்க. எல்லாம் சேர்த்து அ அறநூறுரூவா அறநூற்றி இருபது ரூபா வந்துருந்துச்சுங்க. டக்குன்னு என்ன பண்ணேன், இவர் டீ குடிச்சிட்டு வந்தார்ல, வந்துரு வந்ததில் ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா பர்ஸில் வச்சுருந்தாரு. டக்குன்னு எடுத்து ஐநூறுரூவாயோட சேர்த்து அந்த நூறுரூவாயும் சேர்த்து அறநூறுவாயை கொடுத்துட்டு வந்துட்டேங்க. பெட்ரோல் பங்கில் வந்து பார்த்தா பெட்ரோல் போட காசு இல்லைங்க. பெட்ரோல் போட காசு இல்லை, பெ காசு எங்கே காசு எங்கன்னு கேட்டு அந்த திட்டு திட்டாருங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, ஜிபேயில் ஒரு ஐநூறுரூவா கிடந்துச்சா அதை எடுத்து பெட்ரோல் போட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டேங்க. இன்றைக்கி என்னென்னா அந்த ஐமோன் கொலுசு என் பொண்ணுக்கு வாங்கினது, எனக்கு வாங்கினது, எனக்கு வாங்கின ப்ரேஸ்லெட்டு அதெல்லாம் எப்படி மாடலில் என்ன மாதிரி டிசைனில் வாங்கியிருக்கோம்னு சொல்லி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். வாங்க அந்த ஐமன் கொலுசு ப்ரேஸ்லெட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குமரா வா, போய் பர்ஸை எடுத்துட்டு வா. போடா, போய் பர்ஸை எடுத்துட்டு வாடா, போடா. அந்த அந்த அருக்குவார் போய் எடுத்துட்டு வா போ.
ஏன் அப்படி கத்துற? அப்பாட்ட சொல்லி உன்னைய தொலைச்சிட்டு தான் வர சொல்லணும்.
ஏன் தொலைக்க மாட்டியே, போ போய் எடுத்துட்டு வா, அந்த பர்ஸை எடுத்துட்டு வா போ. ஜாலியாக இருக்குங்க. நாளைக்கு எங்கள் ஊர் திருவிழா செம்மையாக இருக்குங்க. எங்கள் ஊர் திருவிழா நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து எங்கள் ஊர் திருவிழாவை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். டன் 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 done done. இதாங்க எனக்கு வாங்கின ஐம்பொன் கொலுசு, எப்படி இருக்குன்னு பாருங்க. இதாங்க எனக்கு வாங்கின ஐம்பொன் கொலுசு. எனக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க அந்த ஐம்பொன் கொலுசு எப்படியாவது போட்டுறணுன்னு. பாருங்க டிசைன் எப்படி இருக்குன்னு. அது என்னமோ ஐம்பொன் கொலுசு மாடல் வந்து இந்த மாதிரி டிசைனில் போடுறதாங்க எனக்கு ரொம்ப பிடிக்குது. ரொம்ப இந்த இந்த மாதிரி முத்து வச்ச மாதிரிலாம் நல்லா பெருசாலாம் இருந்துச்சு, எனக்கு அது பிடிக்கல. அதனால் இது மாதிரி சிம்பிளாக எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது என்னோடதுங்க. இது வந்து என் பொண்ணோட கொலுசு. அவளுக்கும் நல்லா குட்டியாக அழகாக இருக்கிற மாதிரி தான் எடுத்தேன். இங்கே இருங்க, இந்த டிசைன் எப்படி இருக்குன்னா அந்த மாட்டல் போடுவோம் பாருங்க, தோட்டுக்கு போடுவோம்ல மாட்டல், அந்த மாதிரி டிசைனில் இருக்குங்க. இந்த மூணு முத்து கொடுத்துருக்காங்க, மூணு முத்து கொடுத்துருக்காங்க. அதுலேயே இந்த ஹார்ட் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குங்க. அப்படியே மாட்டல் மாதிரியே இருக்குது. நல்லா சிம்பிளாக நல்லா கலராக உள்ளவங்களுக்கு போட்டால் அழகாக இருக்குங்க. என் மக கொஞ்சம் மாநிறமாக இருப்பாள், அதனால அவளுக்கு ஐம்பொன் கொலுசு போட்டு பார்க்கணுன்னு எனக்கு ஆசை, அதனால எடுத்துகிட்டு வந்தேன்.
பாருங்க, இதுதான் எனக்கு வாங்கின பிரேஸ்லெட். கோல்டில் வாங்கணும் தாங்க ஆசை. கோல்டெல்லாம் இப்போ முடியாதுன்னு சொல்லிட்டாரு, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும்னு சொல்லிட்டாரு. அதனால் இதில் கல்யாண கவரிங்கில் வாங்கிட்டு வந்தேன். எப்படிங்க கோல்டு மாதிரியே இருக்கா? பிரேஸ்லெட் மட்டும் அவருக்கு தெரியாமல் வாங்கிட்டேங்க. வாங்கி அந்த நூறுரூவாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தது பிரேஸ்லெட்டுக்கு தான். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ரெண்டு வளையல் வாங்கினேங்க. கிராண்டாக வாங்கலை, சிம்பிளாக. இதே இந்த மாதிரி வளையல் வந்து நாலு வளையல் இருபது ரூபான்னு சொன்னாங்க. அதனால் சிம்பிளாக வாங்கிட்டு வந்துட்டேன், திருவிழாவுக்கு போடுற மாதிரி. ஒரு மூணு நாலு நாள் திருவிழா நடக்குங்க எங்கள் ஊரில். இது இது வந்து பாப்பா ஜடை போட்டு கிளிப்பு குத்திக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இது இது பாப்பா ரொம்ப நாள் விரும்பி கேட்டிருந்தா, அந்த மாதிரி கிளிப்பு வாங்கித்தாம்மா வாங்கித்தாம்மான்னு. அதனால் இதுவுமே ஜோடி இருபது ரூபாங்க. முதல்லாம் ஜோடி பத்து ரூபா, இப்போ எல்லாமே ரேட்டு ஏறி போச்சுங்க. இது இருபது ரூபா ஜோடி. அவ்வளோதாங்க. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து இந்த தோடு வாங்கினேன். இதுவும் சிம்பிளாக சிம்பிளாக. அவட்டு தோடு வந்து அடவு போட்டிருக்கோம். அந்த வீடுக்கு முன்னாடி வாரம் எடுக்கிறதுக்கு காசு அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டுச்சுன்னு அது வந்து அடவு போட்டிருக்கோம். அதனால் இந்த தோடு இப்போதைக்கு சிம்பிளாக போட்டுடலான்னு சொல்லி இந்த தோடு வாங்கினேங்க. எப்படி இருக்குங்க? இது எல்லாமே திருவிழாக்கு என்னோடய கலெக்ஷனுங்க. இது எல்லாமே திருவிழாக்கு எங்களோட கலெக்ஷன். எங்கள் ஊர் திருவிழா வந்து நாளைக்குங்க. கோயிலெலாம் நல்லா லைட்லாம் டெக்கரேட் பண்ணி நீட்டாக இருக்குது. எங்கள் இதெல்லாம் திருவிழாக்கு வாங்கின கலெக்ஷன். நான் வந்து திருவிழாக்கு போட்டு போட்டு விட்றக்காண்டி, பாப்பாக்கும் போட்டுக்கிறக்காண்டி. எனக்கு அந்த வெள்ளி கொலுசு அறுந்து போச்சு, அதனால் அதை இப்போதைக்கு மாற்ற முடியலேன்ட்டு இந்த ஐம்பொன் கொலுசு வாங்கிட்டு வந்தேன். எங்கள் ஊர் திருவிழா வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு வாரமாக கோயில் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணிட்டாங்க. கலர் கலர் லைட்டு, அந்த ரோடு ரோடு ஃபுல்லாக டியூப் லைட் போடுவாங்க, அது எல்லாமே போட்டாங்க. ரொம்ப அப்படியே ஆர்வமாக இருக்குது, எப்படா நாளைக்கு விடியும் விடியும் காலையில் விடியும் அப்படின்னு ஆர்வமாக இருக்குது. நான் முடிஞ்சால் இது திருவிழாவை வீடியோ எடுத்து போடுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.